இன்னைக்கு Rasipuramத்துல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, Rasipuramத்துடைய தொழில் என்னன்னு கேட்டீங்கன்னா, rasipuram இயற்கையாகவே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் தொழில் அங்கே ஒண்ணுமே தொழில் கிடையாது. சுற்று வட்டார கிராமங்கள் ஒரு நூத்தி ஐம்பது கிராம மக்கள் வந்து அவர்களுடைய வியாபாரத்தலம் rasipuram. அந்த சுற்று வட்டார கிராம மக்களுடைய விவசாயம் சார்ந்த பொருட்களை வந்து எங்க விற்பாங்கன்னு கேட்டீங்கன்னா Rasipuramத்துல. இன்னைக்கு உழவர் சந்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தினசரி பல லட்சம் ரூபாய்க்கு வந்து அங்க வியாபாரம் ஆகிட்டு இருக்கு, விற்பனை ஆகிட்டு இருக்கு. மக்கள் வந்து க- வ- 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 வாங்கிக்கிறாங்க. வே- வந்து விவசாயிகளுக்கு வந்து அங்க வந்து இப்போ வந்து விவசாய விவசாயிகள் வந்து ஆஹ், உழவு சந்தையில வந்து அவருடைய விவசாய பொருட்கள் விற்கிற விற்கிறதுல வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து அவங்களுக்கு வந்து இதா இருக்குது. இந்த நூத்தி அது மட்டும் இல்லாம இந்த நூத்தி ஐம்பது கிராமத்தை சேர்ந்த மக்களுடைய வியாபார நுகர்வு தான் Rasipuramத்துடைய நகரத்தினுடைய அடிப்படையே. வேற எந்த ஒரு வருமானமும் கிடையாது. rasipuram வெளியூர்காரங்க, வெளி சுத்த சுற்றுவட்டாரத்துக்காரங்க, Rasipuramத்துல அறுபதாயிரம் பேர் தவிர மீதி இருக்கிற வந்து சுற்றுவட்டார கிராம மக்கள் Rasipuramத்துல இருந்த வந்து அவர்கள் வந்து ஆஹ்,